2021ஆம் ஆண்டு மே மாதம் இதே நாளில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்ற சொல்லை உச்சரித்து முதலமைச்சர் அரியணை ஏறினார் மு.க. ஸ்டாலின். அந்த தேர்தலில் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி 159 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது மேடை பேச்சுகளில் எல்லாம் கடந்த 55 ஆண்டுகளில் தமிழ்நாடு கண்ட வளர்ச்சி மாற்றங்களை திராவிட மாடல் என்றும் அதன் நீட்சிதான் தனது ஆட்சி என்றும் கூறி வருகிறார். கடந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் நிறைய திட்டங்கள் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், அரசு பஸ்களில் பெண்களுக்கு இலவசமாக மகளிர் விடியல் பயண திட்டம், மாதந்தோறும் 1000 ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம் மூலம் உயர்கல்வி படிக்கும் மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை, தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை, உயர்கல்விக்கு வழிகாட்டும் நான் முதல்வன் திட்டம், வீடு தேடி சென்று சிகிச்சை அளிக்கும் மக்களை தேடி மருத்துவம் திட்டம், மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு வங்கிக் கடன் உதவி, விபத்தில் சிக்குபவர்களுக்கு உடனடி சிகிச்சை உதவிக்கு இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம், வீடு அற்றவர்களுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டம் ஆகியவை முக்கியமானவை. 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் 505 அறிவிப்புகள் இடம்பெற்றிருந்தன. அதில் குறிப்பிடப்படாத சில அறிவிப்புகளையும் ஆட்சிக்கு வந்த 4 ஆண்டு காலத்தில் திமுக அரசு நிறைவேற்றியிருக்கிறது. என்றாலும் பல அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் அரசின் மேல் உள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டின் கடன் சுமை 9 லட்சம் கோடி ரூபாய் அளவில் இருந்து குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும், நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், 3,50,000 அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பது போன்ற தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்ற திமுகவின் அறிவிப்புகள் நிறைவேறுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.